எல்லாருக்கும் வணக்கம். முதல்ல உங்க எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த இனிய பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். ஆஹ் இந்த நாள்ல உங்களை எல்லாம் சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா இங்க வரையில நான் ஏதோ காலேஜ்ல ரிலீஸ் பண்ண போறாரு அப்படிங்கிற மட்டும்தான் இருந்து எனக்கு சரியா கன்வே ஆகல. ஆனா இன்னைக்கு பத்திரிகை எல்லாரையும் சந்திக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆஹ் மருதம்ங்கிறது வந்து இயக்குனர் கஜேந்திரன் அவர்கள் வந்து ஆஹ் சாட்டை இயக்குனர் அன்பழகன் தான் எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணாரு. இந்த மாதிரி நண்பர்கிட்ட ஒரு கதை இருக்கு அப்படின்னு. அப்படிதான் அந்த கதையை கேட்டேன். ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங், ஒரு மாதிரி ஷாக்கிங்காகவும் இருந்தது. ஒரு உண்மை சம்பவத்தை பேஸ் பண்ணி இந்த படத்தை எடுத்திருக்காங்க. சரி, இது எங்க எடுக்க போறோம் அப்படின்னா ஒரு அவங்க ஊர்லயே ராணிப்பேட்டை பக்கத்துல தான் அந்த கிராமத்திலே எடுக்கப்பட்டது. ஆஹ் அந்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு நாள் வந்து ரொம்ப உண்மையிலே எல்லாருமே கஷ்டப்பட்டோம். அது ஆக்டர்ஸ் மட்டும் இல்லை, இருக்கிற அத்தனை டெக்னீஷியன்ஸும். ஏன்னா அந்த ஊர்ல இருந்து எடுக்கப்பட்ட இடத்துக்கு சரியான போக்குவரத்து கூட கிடையாது. அந்த இடங்கள்ல வச்சு நல்ல மலை பிரதேசத்துல ரொம்ப அழகா எடுத்திருக்காங்க. ஆஹ் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமா சொல்லணும்னா ஹீரோயின் அவங்க வந்து இதுக்கு முன்னாடி மனோஜ் பாரதிராஜாவுடைய சன் அவர் அவங்க படத்துல நடிச்சிருந்தாங்க. இந்த படத்துல அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா ஒரு இது வந்து கணவன் மனைவிக்கான ஒரு கதைன்னு தான் சொல்லலாம். இது வந்து ஹீரோ ஹீரோயின் அப்படிலாம் இல்லாம அது சம பங்கா எடுக்கப்பட்ட ஒரு படம். அவங்க ரொம்ப பிரமாதமா பண்ணியிருக்காங்க. அப்புறம் இதுல ஒரு பையன் நடிச்சிருக்கான். ஆக்சுவலா அவன் நடிச்சிருக்கான்னு சொல்ல முடியாது. எங்க அந்த பையன் வரலையா? ஆஹ் இவரோட பையன் தான். முதல்ல வந்து என்னங்க அப்படின்னா ஆக்சுவலி அவனுக்கு அவன் சுட்டி கரெக்டா புரிஞ்சுக்க மாட்டான். ஆனா பிரேம்ல வந்து அவ்வளவு இயல்பா இருக்கு. நீங்க படமா பார்க்கும்போது எப்படி இவ்வளவு தத்ரு தத்ரூபமா நடிச்சான் அப்படிங்கறத அந்த பையனை பத்தி எல்லாரும் பேசப்படுவாங்க. ரொம்ப ரொம்ப நல்லா நடிச்சிருக்கான். அப்புறம் இந்த படத்துக்கு பெரிய தூணா நான் எதிர்பார்க்கறது வந்து ரகுநந்தன் சார். அவர் கூட நடிச்ச படங்கள் எல்லாமே எனக்கும் அவருக்குமான படமே பொதுவா அவர் நடிச்சாலே, அவர் மியூசிக் பண்ணாலே வந்து அது நேஷனல் அவார்டு மூவி. ஒரு நல்ல படங்கள்ல தான் அவர் மியூசிக் பண்ணுவாரு. இந்த படத்தை ஒரு அப்படி ஒரு அற்புதமான படத்துக்கு அவர் மியூசிக் பண்ணியிருக்காரு. எனக்கு என்றாவது ஒரு நாளுக்கு அப்புறம் ஒரு நல்ல சிறந்த ஒரு கதை அம்சம் உள்ள ஒரு நல்ல படம் அப்படின்னா அது அது ஆக்சுவலாக டைரக்டா ஓடிடியில் ரிலீஸ் ஆச்சு. பயங்கரமா கொண்டாடப்பட்டது. கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு விருதுகள் வாங்கியிருந்தது. அது மாதிரி இந்த படமும் ரொம்ப விருதுகள் வாங்குங்கிறது மீறி இது சொல்ல முக்கியமா இப்ப சொல்ல வேண்டிய ஒரு படமா இருக்கு. ஏன்னா கல்வியை பத்தி பேசப்படுது, விவசாயத்தை பத்தி பேசப்படுது. ஆனா அதை விட ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா இன்னைக்கு நம்ம எப்படி நம்மளுடைய வர செலவுல பார்க்கறது, அது வேற யாரெல்லாம் நம்மளை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்றா, அது எங்கெல்லாம் மாறுதுங்கிறத ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க இந்த திரைப்படம். இது அவசியமா சொல்லக்கூடிய ஒரு படமா நான் பாக்குறேன். ஏன்னா எனக்கே அது கேட்டதுக்கு அப்புறம் அதிர்ச்சியா இருந்தது. இது உண்மையிலேயே அப்படின்னா இந்த படத்திற்கு எனக்கு வாகன ஓட்டுநராக வந்தவர் அவர் லைஃப்ல நடந்தது. சார் என் லைஃப்ல இப்படி நடந்திருக்கு சார் அப்படின்னா அவர் இன்னும் அதை பற்றி அந்த பிரச்சனையில தான் வாழ்ந்துட்டு இருக்காரு. இது மாதிரி அந்த ஊர்ல நான் நிறைய பேரை பார்த்தேன். அப்படி ஒரு உண்மை சம்பவத்தை எடுத்து இந்த படம் எடுக்கப்பட்டிருக்கு. கண்டிப்பா என் கேரியர்ல ஒரு பொதுவா நல்ல படங்கள் அமையும். அது மாதிரி இந்த படமும் என் கேரியர்ல ஒரு நல்ல படமா அமைஞ்சிருக்கு. ஆஹ் அப்புறம் ஒளிப்பதிவாளர் ரொம்ப பிரமாதமா பண்ணியிருக்காங்க. எடிட்டர் ரொம்ப சொல்லணும். ஆஹ் அப்புறம் இதுல டெக்னீஷியன்ஸ், மித்த அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ், அவர் இது கோ டைரக்டர் கூட ஒரு ரோல் பண்ணியிருக்காரு. அவரை பார்த்தோன்னா அவர் நடிக்க வைக்கலாம்னு தோணுச்சு. ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. தயாரிப்பாளர்கள் தான் சொல்லணும். ஏன்னா அவங்க ஃபர்ஸ்ட் டைம் வந்து சினிமாவுக்கு வராங்க. அப்படி ஒரு நல்ல படத்தை எடுத்து சினிமா பண்ணியிருக்காங்க. கண்டிப்பா இந்த ப்ரொடக்ஷனுக்கு ஒரு நல்ல சினிமாவா இருக்கும், எங்களுக்கும் ஒரு நல்ல சினிமாவா இருக்கும். இந்த நல்ல திருநாள்ல வந்து எங்களுடைய முதல் ஒரு இந்த படத்தோட டைட்டில் ரிலீஸ் பண்றது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம்.
இப்போ வந்து மேடம்.
மருதம் என்னோட செகண்ட் ஃபிலிம்.
ஆ ஆ ஓகே ஓகே.
ஸோ முதல்ல கஜேந்திரன் சாருக்கு இந்த வாய்ப்பு எனக்கு தந்ததுல ரொம்ப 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 நன்றி சார். அது மட்டும் இல்லை, நான் சத்தியமா எதிர்பார்க்கல என்னோட ரெண்டாவது படத்துல நான் விதார்த் சார் கூட நடிப்பேன். ரொம்ப ரொம்ப ஆம், என்ன சொல்றது, ஒரு புதுசா ஒரு ஒரு எக்ஸ்பீரியன்ஸா இருந்துச்சு. நான் இவ்வளோ பெரிய ஒரு சீனியர் ஆக்டர் கூட நிறைய கற்றுக்க முடிஞ்சுது என்னால். ஈவன் இன் டேர்ம்ஸ் ஆஃப் ஆக்டிங்காக இருந்தாலும், ஆஹ் ஒவ்வொரு செட்டில் அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தாலும்
நீங்க படத்தை பத்தி சொல்லலாங்க.
அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. எனக்கு அதிகமாக விதார்த் சார் கூட தான் சீன்ஸ் இருக்கு. ஸோ சாருக்கு தான் மற்ற ஆர்டிஸ்ட் கூட நிறைய சீன் இருக்கு. ஸோ நான் அவங்க கூட நடிச்ச எக்ஸ்பீரியன்ஸ் தான் நல்லா இருந்துச்சு.
அப்புறம் முக்கியமா சாரி, மாறன் வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான ரோல் பண்ணியிருக்காரு. ஜேபி விகம்னு ஒரு அற்புதமான ரோல், பிரமாதமா பண்ணியிருக்காரு. நான் விட்டுட்டேன், சாரி.
அதான் வழி ஆ okay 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 madam.
So yeah, அவ்வளோதான். Thank you thank you so much.
Ah okay. இந்த படத்தை பற்றி சொல்லணும்னா, இந்த படத்துக்கு ரொம்ப ரொம்ப பில்லராக இருந்தது எங்களுக்கு சார் வந்து. ஆக்சுவலாக அப்போ வந்து எங்களுக்கு சம்மர் டைம் நாங்கள் ஷூட் பண்ணோம், பயங்கர வெயில். அந்த மாதிரி சமயத்தில் சார் வந்து எங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைம்ன்றதுனால எங்களால் சில வசதிகள் செஞ்சு கொடுக்க முடியாம போயிடுச்சு.
ஃபோன் அடிக்குதுப்பா.
எல்லாத்தையும் தாங்கிட்டு எங்களுக்கு நல்லபடியாக ஒரு படம் பண்ணி கொடுத்தாரு.
ஃபோனு
சாருக்கு முதல்ல நாங்கள் நன்றி சொல்கிறோம்.
ஃபோன் ஓடுதுண்ணா,
அப்புறம் அந்த படம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா அந்த படத்தை ஒரு எமோஷனல் கண்டென்ட்டாக மாற்றுனது எங்கள் சார்.
ஃபோன் ஓடுதுப்பா.
ஆயிடுச்சு. இந்த படத்தை சம்மந்தப்பட்ட தயாரிப்பாளர் Aruvar private limited அந்த கம்பெனிக்கு இந்த ரொம்ப நன்றி தெரிவிக்கிறேன். ஏன்னா without their support it won't be possible. Because என்னுடைய ப்ரொடக்ஷன் டைமில் நிறைய சிக்கல்கள் சந்திக்க வேண்டியது, அது எல்லாத்துக்குமே எனக்கு கூட வந்து சப்போர்ட் பண்ணது என் தயாரிப்பு நிறுவனம். ஸோ அந்த நிறுவனத்துக்கு நான் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் எங்கள் டெக்னிக்கல் குழு எல்லாருக்குமே, editor, cameraman, sound engineer, so எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. முக்கியமாக பத்திரிகைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா உங்களுடைய சப்போர்ட் இல்லாமல் இந்த படம் கண்டிப்பாக போய் மக்கள்கிட்ட சேராது. இந்த ஃபெஸ்டிவல் டைம்லையும் உங்களோட நேரத்தை ஒதுக்கி இங்கே வந்ததுக்கு ரொம்ப நன்றி.
இந்த மருதம் படம் வந்து ஒரு ஒரு விவசாயியுடைய லைஃப் பிரதிபலிக்கிற மாதிரி ஒரு படம். எப்படின்னா, நான் வந்து இப்போ தென்மேற்கு பருவக்காற்றுல வரக்கூடிய எல்லா படமுமே அந்த மாதிரி ஒரு யதார்த்தமான படங்கள் தான் நிறைய பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதுல மருதமும் அந்த லிஸ்ட்ல இருக்கு. விதார்த் சொன்ன மாதிரி, அவர் சொன்ன மாதிரி என்னுடைய நண்பர் நாங்கள் ரெண்டு பேரும் என்றாவது ஒரு நாள் படம் பண்ணோம். அந்த படமும் ரொம்ப யதார்த்தமா இருக்கும். ஆஹ் ஒரு சினிமாத்தனம் இல்லாம ஒரு வாழ்வியலா இருக்கும். அதுல வந்து விதார்த்தும் ரம்யா மியூசிக் பண்ணிருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த படம் மருதம் ப- பண்ணியிருக்கோம். அவரு சொன்ன மாதிரி அவர் அந்த ஹீரோயினும் விதார்த் சார் வந்து பாத்தீங்கன்னா எங்கேயுமே வந்து ஒரு ஆஹ் நடிக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இல்லாம யதார்த்தமா இருக்கும். அதாவது ஒரு ஒரு கணவன் மனைவி பாண்டிங்ன்றது இந்த படத்துல அப்படி இருக்கும். அதே மாதிரி இந்த விஷயத்துல அவர் சொன்ன மாதிரி ஒரு கல்வி எப்படி வியாபாரம் ஆகுது, ஒரு விவசாயம் எவ்வளவு பாதிக்கப்படுது, அதுக்கப்புறம் மக்களுடைய வாழ்வியல் வந்து அதாவது ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி எப்படி பாதிக்கப்படுறாங்கன்றது இந்த படத்தோட மெயின் கண்டென்ட்டா இருக்கு. ஸோ இந்த மியூசிக் பண்ணும்போது நிறைய விஷயங்கள் வந்து எமோஷனல் ட்ரீட்மெண்ட் இருக்கு. மாறன் இவருடைய காம்பினேஷன், ஹீரோ ஹீரோயின் அப்புறம் ஹீரோ காம்பினேஷன், இப்படி ஒவ்வொரு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டைமென்ஷன் இருக்கு. ஸோ அது மக்கள் கண்டிப்பா வந்து இந்த படத்தை வந்து கொண்டாடுவாங்க, எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஏன்னா அயோத்தியும் இதே மாதிரி தான் நீங்க ப்ரெஸ்கிட்ட சொல்லி தான் உங்க உங்க உங்ககிட்ட தான் வைக்கணும். ஏன்னா நீங்க தான் கொண்டு போய் சேர்க்குறீங்க ஒவ்வொரு படத்தையும். ஸோ அயோத்தி அப்புறம் வந்து வாழ்வியல் படங்கள், கடைசி விவசாயி, இதெல்லாம் எப்படி போய் சேர்ந்துச்சோ அதே மாதிரி கண்டிப்பா அந்த மருத படம் சேரும். டைரக்டர் வந்து இந்த படத்தை ஃபர்ஸ்ட் படமா எடுத்திருக்காரு கூட யதார்த்தமா ரொம்ப ரியாலிஸ்டிக்கா எடுத்திருக்காரு. ப்ரொடியூசருக்கும் இந்த படத்தை தயாரிச்சு நன்றி சொல்லணும். மாறன் சார் இந்த படத்துல ஒர்க் பண்ண அத்தனை டெக்னீஷியன் அண்ட் தயாரிப்பாளர், டைரக்டர், ஹீரோ, ஹீரோயின் எல்லாருக்குமே வந்து பெரிய ஒரு இந்த படம் ப- வரவேற்பு கிடைக்கும். படத்தை ஆடியோ லான்ச் ஸ்பெஷல் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.